அனைவருக்கும் வணக்கம். TAMIL KUUDU YouTube channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. நம்மளை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் கெட்டவங்களாக தெரியுறாங்கன்னு வச்சுக்குவோம். நாம் மட்டும் நல்லவங்களாக இருந்து என்ன பண்ண போகிறோம்? அவங்கெல்லாம் இந்த லஞ்சம் வாங்குறாங்க, நம்ம வாங்கினா நம்ம மட்டும் வாங்காமல் இருந்தால் இப்போ ஊர் உலகத்துக்கு தெரியவா போகுது? அவங்க எல்லோரும் செய்கிறத நம்மளும் செஞ்சுட்டு போவோம். இந்த அவங்கெல்லாம் அப்படி தான் இருக்காங்க, இவங்கெல்லாம் அப்படி தான் இருப்பாங்க, இதில் இப்போ நான் மட்டும் இப்படி இருந்து என்ன ஆக போகிறோம் இப்படி நாம் நினச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு மனசாட்சியும் உறுத்துது, நான் அப்படி இருக்க மாட்டேன் அப்படின்னு. இப்போ இப்படியெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னாலே என்ன அர்த்தம்? எல்லோரும் இருக்காங்க, நானும் இருக்கிறேன், நான் மட்டும் நல்லவனாக இருந்து என்ன பண்ண போகிறேன்? இங்கே ஊழல், அங்கே லஞ்சம், இங்கே அப்படி அங்கே அப்படி, அது என்ன ஒரு க கையெழுத்து தானே, ஒரு மூவாயிரரூவா கொடுத்தா போட்டு கொடுத்துருவாங்க, இது இந்த சர்டிஃபிகேட்டு தானே, அதுக்கு ஒரு அஞ்சாயிரரூவா கொடுத்தா வாங்கிடலாம். இப்படியான பழக்க வழக்கங்கள் நம்மக்கிட்ட வர ஆரம்பிக்குது அப்படின்னா அது என்னத்தை காட்டுது? எல்லாரும் ஏதோ ஒரு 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 தவறான பாதையை நோக்கி பயணிச்சிட்ருக்குறோம் அப்படின்னு ஆயிரும். அப்போ யார் திருந்துறது? இதுக்கு யார் பாதை அமைத்து கொடுக்குறது? யார் அதுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் நல்ல வழியில் யார் கூட்டிகிட்டு போகிறது அப்படின்னா நாம் படிக்கிற நூல்கள், நாம் படிக்கிற புத்தகங்கள், மற்றவர்களுடைய நல்லவர்களுடைய அனுபவ கதைகள், அனுபவ பாடங்கள், இது எல்லாம் தான் நம்மளை நல்ல வழிக்கு கூட்டிகிட்டு போகும். இப்போ அப்படி தான் தீய வழியில் போகிறாங்க, ஊழலில் தான் போகிறாங்க, லஞ்சம்தான் வாங்குறாங்க, கடைசியில் என்னவாயிருது? பார்க்குறதுக்கு ரொம்ப மினுக்கா மெடுக்கா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் கடைசியில் அவங்க என்ன செய்கிறாங்க? கூனி குறுகி அவமானப்பட்டு எல்லாம் சிக்கிருச்சு, கட்டுக்கட்டாக சிக்கியது, நோட்டு நோட்டாக சிக்கியது, அங்கே சிக்கிச்சு இங்கே சிக்கிச்சு, பினாமி, இவங்க எல்லாம் சிக்கிறாங்க. ஏன் சிக்குது? அவங்க எங்கே தப்பு பண்ணுறாங்க? யாருக்காக இதெல்லாம் செய்கிறாங்க? அப்போ நம்ம என்ன செய்யக்கூடாது? நம்மளை சுற்றி இருக்கவங்க கெட்டவங்க, நான் மட்டும் நல்லவனாக இருந்து என்ன ஆக போகுது அப்படி நம்ம ஒரு நாளும் நினச்சிடக்கூடாது. நம்ம படித்தவங்களாக நடந்துக்கிறணும். நம்ம வா கல்வி நூல்களெல்லாம் என்ன படிக்கிறோமோ அதை வாழ்க்கையிலையும் பயன் பயன்படுத்தி வாழணும். ஏதோ படித்தேன், பரீட்சை எழுதினேன், அதுக்கு மதிப்பெண் கிடச்சிச்சி அப்படின்னு போனோம்னா நம்ம படித்தவங்களே கிடையாது. எம் ரேங்க் எடுக்கிறதும் மார்க் எடுக்கிறதும் அதை வந்து மார்க் ஷீட்டில் அந்த மார்க்கை காட்டுறதும் அது அல்ல. நம்மக்கிட்ட இருக்கிற பண்பு, நல்ல ஒழுக்கம், மற்ற உயிர்களை மதிக்கின்ற பண்பு, இதெல்லாம் தான் நம்மளை படித்தவங்கன்ற அடையாளம் காட்டும். ஆமாம், அவன்லாம் படித்து என்னத்துக்காச்சு, இவன்லாம் படித்தவனா அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா அந்த படித்த அளவுக்கு அவங்க நடந்துக்கலைன்னு அர்த்தம். இப்போ ம இந்த இந்த உலகத்தில் எல்லாரும் அப்படியே போகிறாங்கன்னு வச்சுக்குவோம். உலகம் என்ன செய்யாது? மிஞ்சாது, தீ பிடிச்சி எரிஞ்சிடும். எல்லாரும் கெட்டவங்க தான், எல்லாரும் லஞ்சம்தான், எல்லாரும் ஊழல் தான், யாருமே நல்லவங்களாக வாழ வேண்டியது இல்லை அப்படின்னு எல்லாரும் ஒரு பாதையை நோக்கி பயணித்தா ஏதோ கொஞ்சம் பேராவது நல்ல வழியில் போகிறதுனால தான் இந்த உலகம் என்ன செஞ்சிட்ருக்குது, இயங்கிக்கிட்டு இருக்கிறது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் ஆங்கே பொசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை.
த வாய்க்கால் வழியாக தண்ணி ஓடுது. அந்த தண்ணி எங்கே யாருக்கு பாய்ச்சுறோம்? உழவர்கள் வயலுக்கு பாய்ச்சுறாங்க, பயிருக்கு பாய்ச்சுறாங்க. அந்த வாய்க்கால் வழியாக ஓடுதா? வாய்க்காலில் இருக்கிற புல், அங்கே வயலுக்குள்ளே இருக்கிற புல் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் பாயும். புல்லெல்லாம் விட்டுட்டு அவர் அப்படியே கரெக்டாக பயிருக்கு மட்டும் பாய்ச்சிட முடியுமா? அந்த அந்த வாய்க்கால் வழியாக ஓடி புல்லுக்கும் சேர்ந்து பாயுது. தொல்லுலகில் காலம் காலமாக மனிதர்களால் சூழப்பட்ட மனிதர்கள் வாடுகின்ற இந்த உலகத்திலையும் நல்லார் ஒருவர் உளரேல். ஒருத்தர் ரெண்டு பேர் நல்லவங்க இருந்தாலும் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. எல்லாருக்கும் என்ன செய் சேர்த்து தான் என்ன செய்யும்? மழை பெய்யும். இந்த அங்கே நல்லவங்க நிற்கிறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும், இங்கே நல்லவங்க நிற்கிறாங்கன்னு அவங்களுக்கு மட்டும் மழை பெய்யுமா? பெய்யாது. எல்லாருக்கும் சேர்த்து மழை பெய்யும். அப்போது இந்த உலகத்தும் உலகம் முழுசும், உலகம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு அப்படியெல்லாம் சொன்னால் கூட, மக்கள்லாம் சரியில்லை அப்படியெல்லாம் சொன்னால் கூட, அதிலும் கொஞ்சம் நல்லவர்கள் இருப்பதால் இந்த பூமி சுழன்று கொண்டு இருக்கிறது, மழை பெய்து கொண்டிருக்கிறது, நாம் நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ இந்த மாதிரியான பாடல்களெல்லாம், இந்த மாதிரியான அறக்கருத்துக்களெல்லாம் நம்ம காதில் வந்து என்ன செய்யணும்? கேட்டுகிட்டே இருக்கணும். கொஞ்சம் கூட நாம் சலனப்பட்டுறாமல், இன்றைக்கி கஷ்டம் வந்துருச்சு துன்பம் வந்துருச்சுங்கிறதுக்காக வழி மாறிடாமல் தடம் மாறிடாமல் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்கிறதுக்கு இந்த மாதிரியான நல்ல நூல்கள், நல்ல கருத்துக்கள் நம்ம காதில் கேட்டுகிட்டே இருக்கணும். இது ஔவையார் எழுதின மூதுரை. இது முப்பது பாடல்களால் ஆனது இந்த நூல். இந்த நூலில் இருக்கிற ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு கருத்தை வெளிப்படுத்தி நிற்கிது. ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையை நல் நல்ல நெறிப்படுத்தி நம்மளை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகிற அளவுக்கு நல்ல பாடல்களாக இருக்குது. நெல்லுக்கு இறைத்த நீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கு மாங்கே பொசியுமாம். தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லாருக்கும் பெய்யும் மழை. இதுபோல் தமிழ் பாடங்களை TAMIL KUUDU சேனலோடு இணைந்து எப்போதும் தமிழ் கற்போம். நன்றி.